அனைவருக்கும் வணக்கம். வாரந்தோறும் வாசகர்கள் என்ற நிகழ்வில் அன்பு குளோபல் குடும்பத்தின் சார்பாக இன்றைக்கு நாம் சந்திக்க இருப்பது திரு கார்த்திகேயன், அறிவியல் ஆசிரியர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உண்மையாகவே ஒரு புத்தகம் என்ன செய்யும் என்ற தலைப்பின் கீழ் பலவிதமான ஆளுமை பண்புகள் கொண்ட மனிதர்களோடு கலந்துரையாடி கொண்டு வருகிறோம். இன்றைய தினத்தில் மிகச்சிறந்த ஒரு ஆளுமை பண்பு, குறிப்பாக கவிதை என்றாலே எங்களுக்கெல்லாம் நினைவுக்கு வருவது வைரமுத்து அவர்கள்தான். நமக்கு கிடைத்த வைரமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்கள் மத்தியில், குறிப்பாக ஆசிரியர்கள் மத்தியில் ஒரு வைரத்தின் நிழலாக பார்ப்பது கார்த்திகேயன் சார் தான். ஏனென்று சொன்னால் அவருடைய கவிதை நயம் எல்லோரையும் ஒரு ஈர்ப்பு சக்திக்குள் ஈர்த்து விடுகிறது. அந்த வகையில்தான் சொல்லுவார்கள் இல்லையா, நிழல்கள் படத்தில் முதன் முதலாக பொன்மாலை பொழுது பாடலை எழுதிய வைரமுத்து, வைரமுத்துவின் நிழலாக தான் கார்த்திகேயனை இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் திரு கார்த்திகேயன் சார் அவர்கள் தான் படித்த தன்னுடைய அனுபவமிக்க வைரமுத்துனுடைய வரிகளை வைரக்கற்களாக நமக்கு தர இருக்கிறார். அவரை அன்போடு தன்னுடைய வைரக்கற்களை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு கவிஞனுக்கு பார்த்தீங்கன்னா காண்பது உணர்வது எல்லாமே வந்து பாடுபொருள் தான். அந்த வகையில் கவிப்பேரரசு வைரமுத்து இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து பொருட்களையும் பாடுபொருளாக கொண்டு கவிதைகளை இயற்றியுள்ளார். அந்த வகையில் இந்த பூக்கள் விற்பனைக்கல்ல என்ற இந்த புத்தகம் சார், அந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கவிதை தொகுப்பு கவிதை தொகுப்புகள் இருக்குது.
ம் ம்
அந்த நாற்பது கவிதைகளுமே ஒரு பொக்கிஷம் தான்.
ம் ஓ சரி.
அவ்வளோ அழகாக எழுதியிருப்பார்.
ஆ
ஒவ்வொரு சொல்லுமே ஒரு பொருளை குறிக்கும் அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுது.
ஆ ஆ
அது மாதிரி இந்த கவிதை புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சொல்லுமே நம்மளை ஆழ்ந்து நம்மளை கொண்டு செல்லக்கூடிய ஒரு கவிதை நூல் தான் இது. வைரமுத்து ஐயா அவர்களுடைய படைப்பில் ஒரு மணி மகுடமாக இந்த இந்த பூக்கள் விற்பனைக்கல்ல என்ற புத்தகம் அமையும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது.
ஆனா இதுல கூட அவரு சொல்லும்போது சொல்லுவாரு, கள்ளிக்காட்டு இதிகாசமும் கருவாச்சி காவையும் இரட்டை காப்புகள்னு சொல்லுவாரு.
ஆமாம் ஆமாம்,
ஆனா அதையும் தாண்டி அவருடைய ஒரு மகுடமாக இந்த புத்தகத்தை பார்க்கறார்.
இந்த நூல் இருக்கும். ஆமாம், அதாவது இருக்கிற படை இந்த பதிப்புகளில் மிக அதிகமான படை பதிப்புகளை பெற்ற நூல் வந்து இந்த நூல் தான், இந்த பூக்கள் விற்பனைக்கல்ல தான். ஆமாம், இந்த கவிதை தொகுப்பில் பார்த்தீங்கன்னா நான் பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கக்கூடிய வரிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் கவிதை கவிதையை நம்ம பார்க்கக்கூடியது வந்து புத்தக புராணம் அப்படின்ற ஒரு கவிதையை நம்ம பார்க்கலாம் சார்.
அருமைங்க. நம்ம புத்தகத்தை பத்தி ஒரு புத்தகம் என்ன செய்யும்ன்ற தலைப்பில் தான் பேசுறோம்.
ஆமாம் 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 ஆமாம்
ஆனா நீங்க முத தலைப்பே புத்தக புராணத்தை பத்தி சொல்றது.
ஆமாம் ஆமாம் அந்த கவிதையில சில வரிகளை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். அது இந்த வலையோடி மூலயமா வாசகர்களுக்கும் இதை கண்டிப்பாக கொண்டு போய் சேர்த்தணும். இதோடைய என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த கவிதை நூலை முழுசாக சொல்றது என்னுடைய நோக்கம் கிடையாது. இதில் சில வரிகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டு இந்நூலை படிக்க தூண்டுவது தான் என்னுடைய முக்கியமான நோக்கம். அதில் அந்த வகையில் நம்ம முதல் கவிதை நம்ம பார்க்கலாம். முதல் கவிதை பார்த்தீங்கன்னா புத்தக புராணம்.
ம்
என்னை மணல் கருகும் பாறையில் விடுங்கள், என்னை மணல் கருகும் பாலையில் விடுங்கள் இருப்பேன். அது மணல் கருகும் பாலை என்ன அப்படின்னா, சுட சூடுபடக்கூடிய பாலைவனத்துல என்னை விட்டாலையும் அங்க நான் இருப்பேன்.
ஆ இருப்பேன்.
ஆமா அப்படின்னு சொல்றாரு.
ஆ ஓ
ரெண்டாவது என்ன சொல்றாரு பாருங்க, செம்ம லைன் அது. ரெண்டாவது என்னன்னா, என்னை காற்றே இல்லாத கிரகத்தில் விடுங்கள் உயிர்ப்பேன்.
ஓ, காற்றே இல்லாத கிரகம்.
ஆமா, அந்த அடுத்த லைன் தான் பயங்கர டச்சா இருக்கும்.
ஆ
என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னை புத்தகம் இல்லா அறையில் பூட்டுங்கள், இரண்டொரு மணியில் இறப்பேன் அப்படின்னு சொல்வாரு.
அருமை சார், அருமை
ஒரு புத்தகத்தினுடைய நம்ம படிச்ச உடனே நம்மளை கொண்டு போயிடும் அந்த புத்தகத்துக்குள்ளார. அவ்வளோ அழகா அந்த புத்தகத்தை எழுதியிருப்பாரு. அடுத்த லைன் பார்த்தீங்கன்னா, அட்டையிட்ட அமுதமல்லவா புத்தகம்.
அருமை.
ஆமா, இருக்கிற உணவுல அமிர்தம், அந்த அமிர்தம் தான் நம்ம நல்லா சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம். ம்
அந்த வகையில நமக்கு அமிர்தமா ஒரு புத்தகத்தை சொல்றாரு, அட்டையிட்ட அமுதமல்லவா புத்தகம்.
ம் புத்தகம்.
அடுத்த லைன் பாருங்க, உனக்கு வரம் தர, பாருங்க, உனக்கு வரம் தர யாரோ இருந்த தவமல்லவா புத்தகம்.
ம் ஓ
இப்ப நாம ஒரு புத்தகத்தின் வழியா பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் லேர்ன் பண்ணிக்கிறோம்.
ஆ ஆ
அப்ப யாரோ நமக்காக எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அது வழியா நிறைய நம்ம வாழ்க்கையில நிறைய தீர்வுகள் வந்து நம்ம புத்தகத்தின் மூலியமா நம்ம பெறலாம்.
ஓ ஓ
அதுல அந்த லைன்ல நான் நான் பார்க்கக்கூடியது அப்படிதான், உனக்கு வரம் தர யாரோ இருந்த தவமல்லவா புத்தகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
புத்தகம். அருமை அருமை.
அதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, கத்தியின்றி ரத்தமின்றி உள்ளங்கையில் ஒரு யுத்தம்.
ஓ, கத்தியின்றி ரத்தமின்றி உள்ளங்கையில் ஒரு யுத்தம்.
உள்ளங்கையில் ஒரு யுத்தம் அப்படின்னு ஒரு லைன் இருக்கும். அது ரொம்ப டச்சா இருக்குங்க. கத்தியின்றி ரத்தமின்றி உள்ளங்கையில் ஒரு யுத்தம் சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு.
அந்த புத்தகத்தை படிக்க படிக்க எவ்வளவு பெரிய போராட்டம் மனசுக்குள்ளார ஏற்படுது, மாற்றங்கள் ஏற்படுது.
ஆமா, மாற்றங்கள் ஏற்படுது. நம்ம வாழ்க்கையே சிக்கலான சமயத்துல கூட பார்த்தீங்கன்னா புத்தகம் நமக்கு வந்து ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்கும்.
ஆ ம்
அதே போல ஒரு எழுத்தாளனோடு நம்ம ரொம்ப அழகாக தொடர்பு கொள்ளக்கூடியது ஒரு புத்தகம் தான்.
ம்
அந்த அந்த லைனை வந்து நான் அப்படிதான் பார்க்குறேன். கத்தியின்றி ரத்தமின்றி உள்ளங்கையில் ஒரு யுத்தம்.
ம்
அடுத்தது பாருங்க, புத்தகத்தின் புனிதம் எத்தனை பேர் அறிவார்?
ஓ ஓ
மாணவர்களுக்கு அது கட்டாயத்தாளி.
கட்டாயத்தாலே.
ஆமா, நூலகருக்கு அது ஒரு எண்ணிக்கை.
ஆ ஒரு எண்ணிக்கை.
ஒரு லைப்ரரியில் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர்ஸ் தான் இருக்கு. இத்தனை புக்கு இருக்கு, இத்தனை புக்கு இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணிக்கை தான் அவருக்கு.
ஆ ஆ
சிலருக்கு அது சேமிப்பு வங்கி.
ஓ, சிலருக்கு ஒரு சேமிப்பு வங்கி.
நான் நானே கூட பார்த்தீங்கன்னா காசு எதுனா இருக்குதுன்னா புக்கில் அங்கங்கே வச்சிருப்போம்.
ஓகே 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 சேமிப்பு வங்கி.
அது மாதிரி சிலருக்கு அது சேமிப்பு வங்கி. நம்ம வீட்டுக்கு வர விருந்தாளிக்கு அது தலையணை.
தலையணை. ஆ
இப்படிதான் நாம் புத்தகத்தை பார்க்குறோம். ஸோ அந்த புத்தகம் புத்தகத்தின் வழியாக நம்ம நிறைய விஷயங்களை நம்ம நாம பெற முடியும், மற்றவங்களுக்கு சொல்ல முடியும் அப்படின்றது தான் இந்த தலைப்பில் நான் பகிர்ந்து கொள்ளணும்னு நினைச்சிருக்கேன்.
ம். புத்தக புராணம் அந்த தலைப்பில் ஒரு படிச்சா என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது வைரமுத்து சொல்லியிருக்கிறாரா?
ஆஹ் இருக்கு சார். ரொம்ப அருமையான வரி ஒன்று இருக்கு.
ஆ,
ஒரு நல்ல புத்தகம் திறந்து கொண்டால் நரகத்தின் வாசல் மூடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓ, Super super super.
இது
ஒரு உண்மையாவே ஒரு மனிதனை மனிதனாக்கக்கூடிய ஒரு படைப்பு எதுன்னு சொன்னா ஒரு புத்தகம் தான். அதை வைரமுத்து அவர்கள் தன்னுடைய வைர வரிகளால் நம்முடைய மனங்களை நெய்திருக்கிறார். ஒரு புத்தகம் என்ன செய்யும் என்ற தலைப்பில் தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஒரு புத்தகம் ஒரு மனிதனை ஒரு கவிஞனாக மாற்றியிருக்கிறது, ஒரு கவிஞை பிரியனாக மாற்றியிருக்கிறது. உள்ளபடியே அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கிறது. நீங்களும் இந்த பூக்கள் விற்பனைக்கல்ல புத்தகத்தை படித்து பாருங்கள். கட்டாயம் நீங்களும் ஒரு இயற்கையை காதலிக்கக்கூடிய காதலனாக மாறுவீர்கள்.